எனக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னால் ஒரு ஃபோன் வந்துச்சு சென்னையில இருந்து. சார், உங்கள் நம்பருக்கு வந்து குலுக்கல் ப்ரைஸில் வந்து ஃபோன் வந்திருக்கு, 10,000 ரெட்மி செல்லு வெறும் 1200 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னாங்க. வெறும் 1200 நமக்கு போனால் போயிட்டு போய் பார்த்துக்கோ என்னதான் வருதுன்னு பார்ப்போன்ட்டு நானும் வாங்கினேன். இன்னைக்கு போய் போஸ்ட் ஆஃபீஸில் வாங்கினேன். என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? இங்கே காட்டு, இங்கே காட்டு. ப்ளூடூத் ஸ்பீக்கரு. இதுக்கு நான் 1500 கொடுத்து வாங்குவான். இதை வந்து பஜாரில் மினிமம் எடுத்தால் வெறும் 250 ரூபாய்க்கு. நானே இதில் பார்க்குறேன், எனக்கே காபரன். ஆனால் நான் இது ஒரு வீடியோக்காக தான் உண்மையாகவே ட்ரை பண்ணேன். ஆனால் செல்லு வரும்னு நான் நினைக்கல, வேற ஏதாவது நினச்சேன். ஆனால் இப்படி ப்ளூடூத் ஸ்பீக்கர் அனுப்ப நினைக்கல. 1200 ரூபா இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரு.
ஏமாந்துட்டு அதை வீடியோ வேறு எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கா அப்படி இந்த தம்பி. 100 ரூவா 250 ரூபா ஸ்பீக்கரை வச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபோன் காலு அந்த மாதிரி வந்துச்சுன்னா யாரும் அட்டன் பண்ணாதீங்க, அதை கட் பண்ணிவிட்டு போயிடுங்க. ஏன்னா இது வந்துட்டு முற்றிலும் ஸ்கேமாக கூட இருக்கலாம். அதாவது இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணு அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய தகவல்கள் பரிமாற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி ஃபோன் காலை தவிர்ப்பது தான் நல்லது.